வணக்கம். ஞானம், ஞானோதயம், இந்த வார்த்தையெல்லாம் கேட்டாலே நமக்கு என்ன தோணும்? ஏதோ பெரிய மலை உச்சியில முனிவர்கள் மட்டும் பண்ற ஒரு விஷயம், நமக்கெல்லாம் இது சாத்தியமே இல்லைன்னு தோணுதா? இல்லனா இது ஏதோ ரொம்ப மர்மமான, யாருக்கும் புரியாத ஒரு அனுபவம்னு நினைக்கிறீங்களா? வாங்க, இந்த ரொம்ப ஆழமான விஷயத்த ரொம்ப சிம்பிளா நமக்கு புரியுற மாதிரி பேசி பாப்போம்.
சரி, வாங்க கொஞ்சம் உள்ள போய் பாப்போம். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் நம்ம மனசுக்குள்ள ஒரு பெரிய போரே நடந்துட்டு இருக்கு இல்லையா? ச்சே, இந்த நினப்பு வரக்கூடாது, இந்த கோபம் மட்டும் போகவே மாட்டேங்குது, எப்படி அது சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நம்ம உணர்ச்சிகளை ஒரு பொம்மை மாதிரி ஆட்டி வைக்க, கண்ட்ரோல் பண்ண நாம எவ்வளவு கஷ்டப்படுறோம்.
இங்க பாருங்க, ஒரு பக்கம் சந்தோஷம், அமைதி, ஆனந்தம்னு நல்ல விஷயங்களை எல்லாம் ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி துரத்தி பிடிக்க பாக்குறோம். அதே சமயம் இன்னொரு பக்கம் கோவம், துக்கம், பயம்னு நமக்கு பிடிக்காத விஷயங்கள் எல்லாம் ஒரு எதிரி மாதிரி விரட்டி அடிக்க போராடுறோம். இதுக்கு ஒரு முடிவே இல்லாம ஒரே சோர்வா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணலையா?
அப்போ ஞானோதயம்னா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? பொதுவா நம்ம மனசுக்குள்ள நடக்கிற இந்த பெரிய போர்ல கிடைக்கிற ஒரு ஃபைனல் விக்டரி, ஒரு பெரிய வெற்றின்னு தானே கற்பனை பண்ணி வச்சிருக்கோம். எல்லா கெட்ட உணர்ச்சியும் காணாம போய் எப்பவுமே ஒரு சந்தோஷமான ஆனந்தமான நிலையில இருக்கிறது. இப்படிதானே நம்ம கதைகள் எல்லாம் கேட்டிருக்கோம், படிச்சிருக்கோம்.
ஆனா ஒரே ஒரு நிமிஷம், நாம இப்படி நினைச்சிட்டு இருக்கிற இந்த மொத்த ஐடியாவுமே ஒரு தப்பான புரிதலா இருந்தா, ஒருவேளை இந்த போர்ல ஜெயிக்கிறது நம்மளோட இலக்கே இல்லைன்னா, இந்த ஒரு கேள்விதான் நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயத்தோட முக்கியமான திருப்பம்.
இப்போ ஞானத்தோட உண்மையான அர்த்தம் என்னன்னு பாப்போம். இது நாம நினைக்கிற மாதிரி ஏதோ மேஜிக் பண்ற அனுபவம் எல்லாம் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு அறிவுபூர்வமான புரிதல். அது என்ன புரிதல்னா, என் மனச என்னால கண்ட்ரோல் பண்ணி கட்டாயப்படுத்தி மாத்த முடியாது அப்படிங்கறத உணர்ந்து அத அப்படியே ஏத்துக்கிறது தான். நம்ம போராடுறத நிறுத்திட்டாலே போதும், மனசு அதோட இயல்பான போக்குல எந்த தடையும் இல்லாம பயணிக்க ஆரம்பிச்சிடும்.
இங்கதான் நாம ஒரு முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம உள்ளுலகம், அதாவது நம்ம மனசை பொறுத்த வரைக்கும் நம்ம வேலை அதுல தலையிடாம இருக்கிறது தான். அது அதோட போக்குல விட்டுடணும். ஆனா வெளி உலகத்துல ஒரு பிரச்சனைனா அங்க நாம முழு பொறுப்பையும் எடுத்துக்கிட்டு அதை சரி பண்ண வேலை செய்யணும். எங்க கைய கட்டிக்கிட்டு நிக்கணும், எங்க களத்துல இறங்கி வேலை செய்யணுங்கிற இந்த தெளிவு தான் ஞானத்தோட சாவி.
இது ஒரு அருமையான மேற்கோள் ரொம்ப அழகா சொல்லுது. நாம எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து சண்டை போடுறோமோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத நிறுத்திட்டா அதுவா தானா வழுவிழந்து போயிடும். பாத்தீங்களா? அந்த சண்டையை நிறுத்துறது தான் ஞானம், சண்டை போட்டு ஜெயிக்கிறது இல்ல.
சரி, இந்த ஆழமான புரிதலை எப்படி அடையிறது? ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதுக்கு நாம இன்னும் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ண தேவை இல்ல. ஆச்சரியமா இருக்கு இல்லையா? எல்லா முயற்சியும் மொத்தமா கைவிடும் போதுதான் இது நடக்குது. அது எப்படி சாத்தியம்? வாங்க பார்க்கலாம்.
உதாரணத்துக்கு ஜெயகிருஷ்ணமூர்த்தியோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை பாப்போம். அவரோட தம்பி நித்யா இறந்து போனதுக்கு அப்புறம் அவர் பயங்கரமான துக்கத்துல மூழ்கிட்டார். அது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்த எல்லா ஆன்மீக முயற்சிகளையும் அப்படியே விட்டுட்டார். அந்த துக்கத்தை மாத்தவோ சரி பண்ணவோ அவர் முயற்சி பண்ணவே இல்ல. அது அப்படியே முழு மனசோட ஏத்துக்கிட்டு அதோடவே இருந்தார். அப்படி முழுசா சரணடைஞ்ச அந்த ஒரு கணத்துல தான் அவர் முதல் முறையா விடுதலை அடைஞ்ச ஒரு மனச பார்த்தார்.
கிருஷ்ணமூர்த்தியோட கதை மட்டும் இல்ல, ஞானம் அடைஞ்ச நிறைய பேரோட வாழ்க்கையில இதே மாதிரி ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருந்திருக்கு. 20 வருஷம் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி தோத்து போன ஒரு துறவி, 2 வருஷம் கிணத்துக்குள்ள பிராணாயாமம் பண்ணி ஒன்னும் நடக்காத ஒரு சாமியார், இவங்க எல்லாருமே போதும்டா சாமி, இனிமே நம்மால முடியாதுன்னு எல்லா முயற்சியும் கைவிட்டப்போதான் அந்த உண்மைய உணர்ந்தாங்க. இப்ப நீங்க பாக்குற இந்த படிகள் அந்த சரணடைதலோட பாதையை தான் காட்டுது.
ஜென் கதைகள் கூட இதே விஷயத்தை தான் ரொம்ப அழகா சொல்லுது. காலிக்கோப்பை கதை தெரியும் இல்லையா? அது என்ன சொல்லுது? ஏற்கனவே நம்ம ஐடியாக்களால நிரம்பி வழியிற மனசுல புதுசா எதையும் ஊத்த முடியாது. அதே மாதிரி குரு கொடுத்த புனிதமான புத்தகத்தையே சீடன் எரிச்ச கதை, அதுவும் இதேதான். நாம படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட அறிவு நாம அதை இறுக்கமா புடிச்சிட்டு இருக்க வரைக்கும் ஞானமா மாறாது. அத நம்ம விடணும். சரி, இதெல்லாம் கேட்க நல்லாத்தான் இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா என்ன நடக்கும்? நம்ம டெய்லி லைஃப்ல என்ன மாறும்? நம்மளோட எல்லா பிரச்சனையும் அப்படியே மேஜிக் மாதிரி காணாம போயிடுமா? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இல்லையா? இல்ல, நிச்சயமா கிடையாது. ஒரு ஞானிக்கும் கோபம் வரும், துக்கம் வரும், சந்தோஷம் வரும், காமம் வரும். எல்லா மனித உணர்ச்சிகளும் அப்படியே தான் இருக்கும். அதெல்லாம் எங்கேயும் போகாது. அப்போ என்னதான் மாறும்? அந்த உணர்ச்சிகளோட நாம போடுற அந்த உள் சண்டை இருக்கு பாருங்க, அது மட்டும் நின்னுடும். அந்த போர் இல்லாததுதான் பெரிய ஆழமான வித்தியாசம். இத நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வர்றது நிக்காது. ஆனா நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனையா இருக்கிறது நின்னுடும். இது வரைக்கும் உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு வீணடிச்ச அத்தனை சக்தியும் இப்போ விடுதலையாகிடும். அந்த சக்திய வச்சு நீங்க வெளி உலக பிரச்சனைகளை ரொம்ப எளிதா தீர்க்க ஆரம்பிப்பீங்க. சொல்லப்போனா நீங்க முன்னாடி இருந்ததை விட இன்னும் திறமையானவரா மாறிடுவீங்க.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த மாற்றம்ங்கிறது என்னன்னா சரி பண்ணணும், என்னன்னா மாத்திக்கணும்னு ஓடுற ஓட்டத்துல இருந்து ஓகே நான் இப்படிதான் உங்களை நீங்களே ஏத்துக்கிற ஒரு சிம்பிளான புரிதலுக்கு வரதுதான். இது உங்களை சரி பண்றது பத்தினது இல்ல, உங்களை புரிஞ்சுக்கிறது பத்தினது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் சிந்திக்க வைக்கிறேன். நீங்க இவ்ளோ நாளா தேடிட்டு இருக்கிற அந்த விடுதலை, அது நீங்க கஷ்டப்பட்டு போராடி ஜெயிக்க வேண்டிய ஒரு பரிசு இல்ல. அது நீங்க நினைச்சா இந்த நிமிஷமே கூட நிறுத்திடக்கூடிய ஒரு போர்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? யோசிச்சு பாருங்க.